Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா படங்களை கமிட் ஆகிட்டு இப்போ நடிச்சுன்னு இருக்காரு. இப்போ கூலி படத்தில் நடிச்சுன்னு இருக்காரு. அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட், அடுத்தது மாரி செல்வராஜ் கிட்ட ஒரு பக்கம் வந்து கதை கேட்டுன்னு இருக்காரு. இன்னொன்று பக்கம் மணிரத்னம் அவர்கள்கிட்ட கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறதாக தகவல் வந்துன்னு இருக்கு. ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து நிறையா நமக்கு அப்டேட்ஸ் இருக்கு. அது இல்லாமல் மணிரத்னத்தோட ப்ராஜெக்ட் வந்து லைக்கா நிறுவனம் வந்து பண்ண போறாங்க. அந்த அறிவிப்பு கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்டான ஒரு அடிஷ்னல் நியூஸ் வந்து ஓடினது. இது உண்மையா இல்லைன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். மணிரத்னத்துக்கிட்ட ரஜினி சார் டைரக்டாவே வந்து நாம ஏன் தளபதி செகண்ட் பார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வெடியை போட்டிருக்காராம். அதை கேட்ட மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிருக்காரு. இவ்வளவு வருஷம் கழிச்சு தளபதி செகண்ட் பார்ட் எடுக்கணும்னு ஏன் நீங்க திடீர்னு யோசிக்கிறீங்க அப்படின்னும் போது ரஜினி சார் எப்போதுமே அந்த லைம் லைட்ல இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் கூட வந்து படம் பண்றதுல ரொம்பவே ஆசைப்படுவாரு. மணிரத்னத்தோட அந்த ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னியின் செல்வன்ல நல்லாவே இருந்தது. நான் இன்னும் ஃபீல்டில் இருக்கிறேன் அப்படின்றத அவர் வந்து நிரூபிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமேட்டா இப்போ கமலஹாசன் வச்சு படம் பண்ணிருக்காரு. ஸோ அவர் வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை செய்யறாரு போது நம்ம ஏன் அவர் வந்து யூஸ் பண்ணிக்கூடாது? அதே போல இப்போ எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட்னு சொல்லிட்டு போறாங்க. காந்தாரால ஆரம்பிச்சு புஷ்பால ஆரம்பிச்சு எல்லாமே செகண்ட் பார்ட்ன்ற ஒரு கான்செப்ட்ல தான் எல்லா படமும் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரஜினி சார் அடுத்தடுத்து ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் பிளஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட், எல்லாம் மாசான படங்கள் தான் நடிக்கிறார். ஜெயிலர் செகண்ட் பார்ட்டா இருக்கட்டும், கூலியா இருக்கட்டும். அவருக்கு ஒரு சின்ன ப்ராஜெக்ட்ல அதே மாதிரி ஒரு கிளாசிக்கான மூவி, இப்போ வேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் கிடையாது, ஒரு கிளாசிக்கான மூவியா நடிச்சார். படமும் நல்லா இருந்தது ஓரளவுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வந்து மறுபடியும் ஒரு கிளாசிக்கான மூவி நடுவில் வந்து ரெண்டு பெரிய பிரம்மாண்டமான மாஸ் படங்களை கொடுத்துட்டு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கல்ட் மூவி கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் செகண்ட் பார்ட்டும் போகணும், அதே சமயம் ஒரு கல்ட் மூவியாகவும் இருக்கணும் போது பெஸ்ட் சாய்ஸ் வந்து தளபதி தான். படம் ஃபுல்லாக மாசுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதே சமயம் படம் நின்று பேசும். அப்படி ஒரு படம். இப்போ வந்து மீண்டும் மணிரத்னம் இப்போ நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கிறாரு. செகண்ட் பார்ட் எடுத்தாங்கனாக்கா மறுபடியும் ஒரு கல்ட்டான ஒரு கிளாசிக்கான ஒரு மூவியாக அது அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட்ஜெட்டும் பெருசாக இருக்காது. லைக்கானதுக்கு இந்தியன் செகண்ட் பார்ட்டில் பட்ட அந்த நஷ்டத்தை மீண்டும் அதுலேருந்து அவங்க மீண்டு வரத்துக்கு வேட்டையன் படம் எப்படி உதவிச்சோ பாதி கடத்தை அடைச்சிட்டாங்களாம் லைக்கா நிறுவனம் இந்தியன் செகண்ட் பார்ட்டில் பட்ட கஷ்டத்தினால. எல்லாமே வேட்டையன் படத்தால தான் சாத்தியமாச்சு. மறுபடியும் ரஜினி சார் வச்சு ஒரு படம் எடுத்தாங்கனாக்கா அவங்களோட ஒட்டுமொத்த கடனே அடைச்சிடணும் அப்படின்றதுனால ஏன் இந்த படம் அவங்களுக்கு தரக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. லைக்கா நிறுவனம் ஆல்ரெடி மணிரத்னம் கூட தான் ஃபுல்லாக டைப் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மறுபடியும் மணிரத்னத்து கூட ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எந்த ஒரு தயக்கமும் இருக்காது. அதனால இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நடந்தால் வேற லெவல்ல இருக்கும். ஸோ ரஜினி சார் அப்படி யோசிக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.